ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அதை பற்றி ஒரு கண்ணோட்டம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிக உயர்வான ஆண்டு. நீங்க எதை வேணாலும் செய்யலாம், தொட்டதெல்லாம் துலங்கும் ஆண்டு. ரெண்டாவது கடக ராசி, உங்களுக்கும் தொட்டதெல்லாம் துலங்கும் ஆண்டு, எதை வேணாலும் செய்யலாம், நல்லா இருக்குங்க. மூன்றாவது ராசி துலாம் ராசிங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு எதை தொட்டாலும் துலங்குங்க. விட்ட குறை தொட்ட குறை எல்லாமே இப்ப சரியா வந்துருங்க. அதே போல இது ராசி மட்டும் எடுத்துக்காதீங்க, லக்னத்துக்கும் அதே தான். ராசி லக்னம் ரெண்டும் ஒன்னே தான். இவங்கெல்லாம் இதெல்லாம் நீங்க வந்து இந்த ஜாதகத்துல இந்த ராசியில எப்படி சொல்றோமோ அதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்தையும் உங்க விருப்பம் போலவே எதை வேணாலும் செய்யலாம். இந்த ஆண்டு அவங்களாம் நல்ல ஒரு ஆண்டு. மகர ராசிக்காரங்க அதே போல விருப்பம் போல உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்ததெல்லாம் என்னென்ன வேலை செய்யணுமோ என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோ அதை பூரா செய்யுங்க, நடக்கும். உங்களெல்லாம் தடையே கிடையாதுங்க. அதே போல கும்ப ராசிக்காரங்களுக்கும் அவங்க எண்ணங்கள் எல்லாம் நல்லா பூர்த்தி ஆகும், நல்ல ஒரு செயலை செய்வாங்க. கும்பராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. உங்க எண்ணம் போல இந்த ராசிக்காரங்க எல்லாரும் எதையும் தடை தேவையில்லை, எதையும் நீங்க வந்து தேடி அலைய தேவையில்லை. உங்க எண்ணம் போல பயணம் பண்ணுங்க, சரியா நடப்பீங்க, சரியா இருக்கும்.